வணக்கம்.
அஞ்சு வருஷ இடைவெளிக்கு அப்புறமா இந்தியா திரும்பவும் சீன குடிமக்களுக்கு விசா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இது பெரிய செய்திதான்.
இந்த முடிவு ஏன் இப்ப வந்தது? இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கலாம்? இந்தியா சீனா உறவுல இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? இத பத்தி நமக்கு கிடைச்ச சில தகவல்களை வச்சு இட்டு அலசி பார்க்கலாம். முதல்ல சொல்லணும்னா, இந்த அறிவிப்பு சீனால பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு போல. அங்க சமூக ஊடகங்கள்ல இதுதான் இப்ப சூடா பேசப்படுற விஷயமா.
நிறைய பேர் வந்து இந்த வருஷம் நடக்க போற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டுக்கு, அதாவது எஸ்சிஓ மாநாட்டுக்கு பிரதமர் மோடி கண்டிப்பா சீனாவுக்கு வருவார்னு நம்புறாங்க.
சர்வதேச மீடியாவும் இத உன்னிப்பா கவனிக்குது இல்லையா? ஒரு முக்கியமான நகர்வுன்னு பாக்குறாங்க.
ஆமா, நிச்சயமா. ஆனா இது வந்து திடீர் நடந்த ஒண்ணும் இல்ல, இது படிப்படியா நடந்த ஒரு மாற்றம். நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபது கல்வான் மோதல், அதுக்கப்புறம் உறவுகள் ரொம்பவே மோசமாயிடுச்சு. சீனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே இந்தியா மாணவர்களுக்கும் அப்புறம் இந்த பிசினஸ் பண்றவங்களுக்கும் விசா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல நேரடி விமான சேவை இல்ல. இந்தியாவும் பார்த்தா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா சீனர்களுக்கு விசா கொடுக்காம நிறுத்தி வச்சிருந்தது.
இங்கதான் ஒரு ஒரு சின்ன ட்விஸ்ட் மாதிரி வருது. ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா அதிபரா பதவி ஏத்ததுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள் கொஞ்சம் வேகம் எடுத்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு பாருங்க. ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்தியா சீனா நேரடி விமான சேவை திரும்ப தொடங்குது. அப்புறம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திபெத்ல இருக்கிற கைலாஷ் மலை யாத்திரைக்கு இந்தியர்களுக்கு அனுமதி. இப்போ ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சீனர்களுக்கு விசா.
ஆமா, வரிசையா நடக்குது.
இது சும்மா தற்செயலா, இல்ல சில ஆய்வாளர்கள் சொல்ற மாதிரி ட்ரம்போட அந்த கணிக்க முடியாத வெளிநாட்டு கொள்கைகளுக்கு இந்தியா இப்படி ஒரு எதிர்வினை?
இத இன்னொரு பெரிய கேன்வாஸ்ல வச்சு பார்த்தா இது அமெரிக்காவுக்கு இந்தியா அனுப்புற ஒரு செய்தியா கூட இருக்கலாம். ஏன்னா எஸ்சிஓ மாநாட்டுல மோடியும் ஷி ஜின்பிங்கும் சந்திச்சு பேசினா அது உலக அரங்குல ஒரு வலுவான செய்தியை சொல்லும் இல்லையா?
அது ஒரு பெரிய விஷயம்தான்.
இது மட்டும் இல்லாம இந்த விசா தளர்வு வந்து இந்தியாவோட உற்பத்தி துறைக்கும், குறிப்பா அந்த மேக் இன் இந்தியா முயற்சிக்கு ஒரு நல்ல ஊக்கமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு ஃபாக்ஸ்கான் மாதிரி பெரிய நிறுவனங்கள்ல வேலை செய்யற சீன இன்ஜினியர்ஸ் அவங்களோட நிபுணத்துவம் இங்க தேவைப்படலாம். இந்தியால ஐபோன் உற்பத்தி அதிகரிக்கவும் இங்க இருக்கிற நம்ம தொழிலாளர்களுக்கு பயிற்சி கொடுக்கவும் அது உதவும்.
சரிதான், அவங்க அனுபவம் பயன்படும்னு சொல்றீங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க.
சொல்லுங்க.
அதாவது சீனாவை முழுசா நம்பிட முடியுமா? எல்லை பிரச்சனை இன்னும் அப்படியே தான் இருக்கு, அது தீரல. சீனா பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது
ஆமா, அந்த நம்பிக்கையின்மை இருக்கு, அது உண்மைதான். இது ஒரு ஆழமான கேள்வியை எழுப்புது. ஒருவேளை பிரதமர் மோடி வந்து இந்த உறவை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்றது மூலமா ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருக்கிற இந்த எல்லை பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட பாக்குறாரா, அப்படி ஒரு பார்வை இருக்கு. அப்படி மட்டும் நடந்தா அது அமெரிக்கா கூட இந்தியா பேசுறப்ப நம்மளோட பேரம் பேசும் சக்தியை கணிசமா அதிகமாக்கும். ஏன்னா இந்த இந்தியா சீனா எல்லை பிரச்சனை ஒரு வகையில அமெரிக்காவுக்கு சாதகமாவே பார்க்கப்பட்டு வந்திருக்கு இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
அதே நேரத்துல இப்ப ட்ரம்போட கொள்கைகளால அமெரிக்காவோட உலகளாவிய செல்வாக்கு கொஞ்சம் குறையலாம். பல நாடுகள் அமெரிக்காவை விட்டு விலகி வேற கூட்டணிகளை தேடலான்னு ஒரு கருத்து இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியா தன்னோட நலன்களுக்கு ஏத்த மாதிரி காய் நகர்த்துதானும் பார்க்கணும்.
அப்போ மொத்தத்துல என்ன தெரியுதுன்னா, இந்தியா சீனா உறவு வந்து ஒரு சிக்கலான கட்டத்துல இருக்கு. சரி பண்ண முயற்சிகள் நடக்குது. ஆனா வழியில நிறைய சவால்கள், சந்தேகங்கள்லாம் இருக்கு. இது உலக அரசியல்ல நாம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான மாற்றம்.
நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். இந்த மாதிரி குறுகிய கால பொருளாதார அரசியல் நலன்களை முன்னிறுத்தி எடுக்கப்படுற மாதிரி தோன்ற இந்த முடிவுகள் நீண்ட காலத்துல இந்தியாவோட பாதுகாப்புக்கும் நிலைத்தன்மைக்கும் எப்படி இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.